Hi friends, welcome to Uma T N P S C Maths. நான் உங்கள் உமா. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுத போகிற யாரா இருந்தாலுமே, ஓகேங்களா? ஸோ அது வந்து ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி எழுதுனவங்களா இருந்தாலும் சரி, ஸோ எந்த வகையான ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, அது வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், ஃபுல் ஃபுல் டைம் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், ஜாப் போயிட்டு வந்து படிக்கிறவங்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே, எந்த ஒரு கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலுமே எல்லாத்துக்குமே யூஸ் ஆகக்கூடிய ஒரு பக்காவான ஒரு ஒர்த்தான ஸ்டடி பிளான் தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஸ்டடி பிளான் பத்தின இன்ஃபர்மேஷன் தான் இந்த இதில் பார்க்க போறோம். ஸோ தெளிவாக கவனிங்க. ஸோ மொத்தமா பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி மூணு ஸ்கெடியூல்ஸ் இருக்கும், ஓகேவா? ஸோ அந்த இருபத்தி மூணு ஸ்கெடியூல்ஸ் என்னென்ன வரும், என்னென்ன ஸ்கெடியூல்ல என்னென்ன படிப்பீங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கீழே வர்ற வீடியோ லிங்க் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தெளிவா படிச்சுக்கலாம். ஸோ இந்த ஸ்டடி பிளான் வந்து பேஸ் பண்ணி நீங்க படிச்சீங்க அப்படின்னா நீங்க வந்து பிப்ரவரி மிட்ல நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ இன்னையில இருந்து படிச்சாலும் சரி, இல்ல நெக்ஸ்ட் வீக்ல இருந்து நீங்க படிச்சாலுமே பிப்ரவரி மிட்ல நீங்க கம்ப்ளீட் பண்ணிடலாம். இல்ல வந்து நீங்க வந்து இப்போ வந்து நியூ இயர் வருது, பொங்கல் வருது, அதுக்கப்புறம் தீபாவளி வருது, கிறிஸ்மஸ் வருது, இந்த மாதிரி எந்த ஒரு ஃபங்க்ஷன் வருது, இல்ல நீங்க ஏதாவது வீட்டுல ஃபங்க்ஷன் நடத்துறீங்க, இந்த மாதிரி ஏதாவது இருந்து ஒரு ரெண்டு வாரம் நீங்க ஸ்கிப் பண்ணா கூட பிப்ரவரி எண்ட்ல நீங்க வந்து இதை கம்ப்ளீட் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாம் பாத்தீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் மிட்டுக்கு மேலதான் வரும், அதாவது ஆறாம் மாசத்துக்கு அப்புறம் தான் வரும். ஸோ அதுக்கு முன்னாடி பிப்ரவரிலேயே நீங்க கம்ப்ளீட் பண்ணிடலாம். மீதி இருக்கக்கூடிய எத்தனை மாசங்கள் இருந்தாலுமே அதை ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க ரிவிஷனுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ரிவிஷன் ஃபுல்லா பக்காவா பண்ற மாதிரி தான். ஸோ அது மட்டும் கிடையாது, இந்த ஸ்கெடியூலுக்கு இடையில இடையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் பாயிண்ட் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த மாதிரி full and full revision base பண்ணி படிக்கிறத பேஸ் பண்ணி ஸோ என்ன மாதிரி எல்லாம் படிக்கலாம், ஓகேவா? ஸோ நிறைய டாபிக் இல்லாம ஒரு வாரத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப பேர்டன் இல்லாம எல்லாருமே படிக்கக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா கம்மி கம்மி டாபிக் வச்சு எப்படி வந்து நம்ம பிப்ரவரி எண்ட்லக்குள்ள முடிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஸ்டடி பிளான் தான் நாங்க வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே தெளிவா அந்த வீடியோ ஃபுல்லா பாத்துருங்க. பார்த்து முடிச்சுட்டு நீங்க படிக்க ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ படிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா பிப்ரவரி எண்டில் நீங்க கம்ப்ளீட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஸ்டடி பிளான் தான் இது, ஓகேங்களா? ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ நிறைய பேர் இதனால யூஸ் ஆவாங்க. ஸோ இதுல ஜிஎஸும் இருக்கும், பொது தமிழ், அதுக்கப்புறம் மேக்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு காம்போவா உங்களுக்கு இருக்கும். நீங்க படிச்சு முடிச்சா போதும், ஓகேவா? நீங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணா போதும். ஸோ எக்ஸாமுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்க வந்து நிறைய பார்க்கணும் அப்படின்னா நம்ம இந்த டிஸ்கிரிப்ஷன்ல பாத்தீங்கன்னா எங்களோட டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுக்குறேன். ஸோ கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இது வரைக்கும் எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறைய வரும், நீங்க வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ கீழே வர வீடியோ நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஸ்கெடியூலுக்கான ஃபுல் டீடைல்ஸ் வந்து அந்த வீடியோல இருக்கும். நீங்க தெளிவா பார்த்து படிச்சுக்கலாம். Thank you.